Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து Frame வந்து ஒரு cloth fix பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக வந்து துணி அட்டாச் பண்ணுவோம். அதாவது பத்தாதப்போ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம த்ரெட் யூஸ் பண்ணியும் வந்து நம்ம கட்டில் எப்படி கட்டுவோம் அதே மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வேகமாக பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சில நிறைய பேர் வீட்டில் மிஷின் இருக்காது, தையல் மிஷின், அவங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து த்ரெட் வந்து நம்ம கடையில் போய் வந்து பெருசாக தேடி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. பக்கத்தில் இருக்க கடையிலே வந்து நம்ம பூ கட்டுற த்ரெட் கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை வந்து நார்மலாக ஒரு நீடில் வந்து எடுத்து அதில் நம்ம கோர்த்துக்கலாம். டபுளாக போட்டு கோர்த்துக்கலாம். கோர்த்ததுக்கப்புறமா கீழே நாட் போட்டுட்டு, சில பேருக்கு அதை மேலேருந்து கொண்டு வரணுமா கீழேருந்து கொண்டு வரணுமானே தெரியாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் வந்து சொல்லி காட்டுறேன். நம்ம கீழே கூடி ஃபஸ்ட்டு நீடில் வந்து குத்தி எடுக்கணும். ஸோ நம்ம இந்த நாட் வந்து கீழே வந்து லாக் ஆயிரும். லாக் ஆனதுக்கப்புறம் அந்த ஃப்ரேமோடு வந்து நம்ம வந்து த்ரெட்டை சுற்றி சுற்றி எடுக்கணும். எடுக்கும் போது நமக்கு துணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டைட்டாகும். உங்களுக்கு நான் பண்ணுறதை பார்க்கும் போதே புரியும். இந்த மாதிரி நம்ம இது பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறம் கீழே போட்டிருக்க அந்த நாட் வந்து லாக் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டிச் வந்து அப்படியே கீழே கூடி அடுத்தடுத்து வந்து அந்த ஃப்ரேமோடு சேர்த்து வந்து நம்ம ஸ்டிச் கொடுக்கணும். ஒரு ஒரு ஸ்டிச்சும் வந்து ஓரளவுக்கு டைட்டாக பண்ணணும். நம்ம லூஸாக பண்ணோம் அப்படின்னா நகண்டு நகண்டு போயிடும். பட் கொஞ்சம் டைட்டாக போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நமக்கு கொடுக்கும் போதே அந்த கிளாத் வந்து டைட் ஆகிறது தெரியும். ரொம்ப பொறுமையாக பண்ணணும். டப்புன்னு நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னா துணி வந்து ஃப்ரேம்லேருந்து வந்துடும். ஸோ இந்த மெத்தட் அப்புறம் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். நல்லா பார்த்து நிதானமாக நம்ம தச்சுக்கலாம். கொஞ்சம் நம்ம பழக பழக வந்து நமக்கு வந்து நம்ம ஈஸியாக பண்ணிடுவோம். அப்புறம் நமக்கு டைம் சேவிங்காக இருக்கும். ஆரம்பத்தில் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம மிஷினில் உட்காந்தாலும் அடிக்கடி நம்ம த்ரெட்டை மாற்றிக்கிட்டு அப்புறம் நூல் சுற்றிக்கிட்டுலாம் உட்காந்துருக்கணும். இந்த மாதிரி இதுனா வந்து நம்ம உடனே ஒரு ஊசியில் த்ரெட் எடுத்து நம்ம கோர்த்து நம்ம ஈஸியாக கட்டி எடுத்துக்கலாம். இதே த்ரெட்டை வந்து நம்ம அடுத்த ஸ்லீவுக்கும் வந்து ரீயூஸும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரீயூஸ் பண்ணும்போது நம்ம இதில் ஒரே ஒரு மெத்தட் மட்டும் ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ பாருங்கள், நான் அப்படியே சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் வந்து Frame சுற்றி எடுத்துக்கலாம். த்ரெட்டு மட்டும் கொஞ்சம் கணக்காக கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. நிறையா எடுக்கும் போது கொஞ்சம் நம்ம த்ரெட்டில் வந்து பிசுறு வராமல் மட்டும் பார்த்துக்கணும். பிசுறு வந்துருச்சு அப்படின்னா அது வந்து லாக் ஆகிக்கிறோம். நமக்கு அப்புறம் பாதியிலே கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள். கொஞ்சம் நம்ம நமக்கு பார்த்தாலே தெரியும் இதுக்கு இவ்வளோ த்ரெட் எடுத்தால் போதும்னு. அதை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபைனலுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல நம்ம என் நாட் போட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து நம்ம ஃப்ரேம்லேருந்து கலட்டும் போது வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாட் போடாமல் பக்கத்தில் இருக்க த்ரெட் வழியாக விட்டிங்க அப்படின்னா லைட்டாக லாக் ஆகிக்கிறோம். அதாவது த்ரெட் வந்து வெளியே வராது. அப்புறம் நம்ம அதை நீடிலில் சுற்றிக்கலாம், இல்லை லைட்டாக கும்மிலாக்கிக்கிட்டு அதை அப்படியே வந்து நீடில் மேலே வச்சு அந்த நீடில் இருக்குது பார்த்தீங்களா, எப்படியும் இப்போ இருக்கவங்க எல்லாமே வந்து Frame வந்து பேஸ் ஃப்ரேமுக்கு வந்து எப்படியும் வந்து நம்ம வந்து சுற்றிடணும். அந்த அந்த நாடா கயிறு வாங்கி நம்ம சுற்றிடுறோம். ஸோ அந்த கயிறுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த நீடிலை வந்து உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். எடுக்கும்போது வந்து நமக்கு அடுத்து வந்து த்ரெ இந்த நீடிலும் நகராது, த்ரெட்டும் நகராது. இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாட் மாதிரி போடாமல் பக்கத்தில் இருக்க த்ரெட்குள்ளே விட்டு எடுத்திங்கனாலே அது லாக் ஆயிரும்.
இல்லை நம்ம அதை அந்த த்ரெட்குள்ளே விடாமல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த த்ரெட் வந்து வேகமாகவே வெளியே வந்துடும். ஸோ அதுக்குள்ளே விட்டிங்கன்னா லைட்டாக லாக் மாதிரி நமக்கு வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் நல்லா மீதி இருக்க த்ரெட் வந்து நம்ம சுற்றிக்கலாம். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம கண்டிப்பாக வந்து அளவான த்ரெட் எடுத்துக்குவோம். பத்தாம போச்சுனாலும் அடுத்தடுத்து நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு அடுத்த ஸ்லீவுக்கு வந்து ரீயூஸ் பண்ண முடியாத மாதிரி போயிடும். ஸோ கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அந்த நாட்டை மட்டும் கட் பண்ணி விட்டாலே போதும். இது எப்படி நம்ம அடுத்த ஸ்லீவுக்கு வந்து எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறோன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும்.